Kovai Sarada mill road Muthiah Nagar பகுதியைச் சேர்ந்த ரவிக்குமார் தனது மனைவி மற்றும் மகளுடன் சென்னை சென்ட்ரலில் இருந்து coimbatore வந்தார். கோவையில் இறங்கிய போது அவசரத்தில் கொண்டு வந்த கைப்பைகளில் ஒன்றை ரயிலில் மறந்துவிட்டார். அந்த நேரத்தில் ரயில்வே பாதுகாப்பு படை காவலர் மணிகண்டன் ரயில் பெட்டிகளை ஆய்வு செய்த போது கைப்பை ஒன்று கிடைத்தது. அதில் தங்க நகைகள் இருப்பதை கவனித்த அவர் உடனடியாக உயரதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்து பையை அலுவலகத்திற்கு கொண்டு சென்றார். பின்னர் ரவிக்குமார் வீட்டிற்கு சென்று பை காணாமல் போனதை உணர்ந்து kovai ரயில் நிலையத்திற்கு வந்துள்ளார். அதே நேரத்தில் அந்த பையில் இருந்த செல்போன் உடைத்ததால் அவர் தொடர்பு கொண்டு தனது பை தொலைந்தது பற்றி தெரிவித்துள்ளார். அடையாளங்களை வைத்து சரிபார்த்த போலீசார் பை அவருக்கே சொந்தமானது என்பதை உறுதி செய்தனர். அதிலிருந்த மொத்தம் 50 சவரன் தங்க நகைகள், பணம் மற்றும் செல்போன் உள்ளிட்ட அனைத்தையும் பாதுகாப்பாக ரவிக்குமாரிடம் ஒப்படைத்தனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பொதுமக்கள் நேர்மையுடன் செயல்பட்ட ரயில்வே பாதுகாப்பு படையினருக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர்.
பேர் ரவிக்குமார்.
வணக்கங்க, என் பேர் ரவிக்குமார். நான் சென்னையிலேருந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு சென்னையிலேருந்து coimbatore ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினேன். இறங்கும்போது நிறைய லக்கேஜ் கையில் இருந்த அந்த டைமில் அவசரத்தில் கேபு புக் பண்ணியிருந்தோம். அவங்க வந்துட்டு கால் அடிச்சுட்டே இருந்தாங்க. அந்த பதட்டத்தில் லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது ஒரு பேக் மிஸ் பண்ணிட்டோம். அது பேக்கில் வந்து வேல்யூபிள் பொருளெல்லாம் இருந்தது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 50 பவுன் நகை, 11,000 கேஷு, இல்லை மிக அதிக தொகை உள்ளது இருந்தது. அதையே coimbatore ரயில்வே காவல் RPF staff ஒருத்தர் பத்திரமா எடுத்து, அவர் பேர் மிஸ்டர் மணிகண்டன். அவர் நல்ல உள்ளத்தோட அவர் கடமை உணர்ச்சியை இந்த டைமில் நாங்கள் மிக மனதார பாராட்டுறோம். அவர் என்ன ஒரு பொருள் குறையாம அப்படியே கொண்டு காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிட்டாரு. அங்கே இருந்தவங்கெல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அனைத்து பொருள்களையும் ஒரு பொருள் மிஸ் ஆகாமல் எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த டைமில் அவங்களுக்கு மிக எங்கள் தாழ்மையான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.